வணக்கம். astro gyana சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அடியேன் ஸ்ரீ பார்த்திபன், மாருதி ஜோதிட நிலையம், ஆனைமலை. இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு ராகுவானவர் 10ஆம் இடத்திற்கு வருகிறார். அது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானம் அப்படிங்கும்போது வேலை, தொழில், அதில் இருக்கக்கூடிய வளர்ச்சி, மாற்றங்கள் எல்லாமே இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய பொறுப்புகள், பதவி உயர்வு, வேலை சம்பந்தமாக வெளியூர், வெளிமாநிலம் இல்லை வெளிநாடுகளுக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறது, ஒரு பொறுப்பெடுத்துக்கிட்டு போகிறது, அதெல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நடந்தால் ஏற்றுக்குங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். இதுவே கேது அவருடைய சாரத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போது வீடு, மனயோகம், சுகஸ்தானம், வாகனம் வாங்குறது, இதெல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது கேது சார்ந்து நடக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் உங்கள் பேரில் பண்ணிக்காமல் வீட்டில் இருக்கிறவங்க பேரில், பெரியவங்கள் பேரில் நீங்கள் பண்ணிக்கலாம், இல்லை குழந்தைகள் பேரில் பண்ணலாம். இன்னொன்று டாக்குமெண்ட் ரொம்ப கிளியராக சரி பார்த்து நல்ல ஒரு ஆலோசகரை வச்சு நீங்கள் இந்த வீடு வாங்குறதோ இல்லை இடம் வாங்குறதோ கவனமாக பார்த்து வாங்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? மற்றபடி ரொம்ப ஒரு அருமையான பீரியட். ஏன்னா தொழில் தான் ரொம்ப முக்கியம். அந்த தொழில் சார்ந்து நமக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கல்வி, என் 4ஆம் இடம் வரனால அந்த கல்வி சம்பந்தமாக கேது அங்கே இருக்கிறதுனால நல்ல ஒரு ஞானம், நல்ல ஒரு தெளிவு இந்த வருஷம் படிக்கிறதுல நல்ல இன்ட்ரெஸ்ட் வரும் கண்டிப்பாக. ஏன்னா பெற்றோர்களுக்கே எப்படி ஃபீல் ஆகும்னா, பரவாயில்லையே நல்லா இந்த தடவை ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கார் இந்த படிக்கிறதுக்காக, மகன் மகள் ரொம்ப ஆசையாக பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க இல்லை காலேஜுக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு வரக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட்டே நமக்கு தெரியும். நிறைய படிக்கிறதுக்கும் கற்றுக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகளும் அதில் இருக்கக்கூடிய ஆசைகளும் அதிகமாகும். ஸோ நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன? இன்வெஸ்ட்மெண்ட். வீடு, வாகனம் சம்மந்தமான கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கவனமாக நம்ம அதை சரி பார்த்து டாக்குமெண்ட் சரி பார்த்து வாங்கணுமே தவிர மற்றபடி தொழில் ரீதியாக ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த பீரியடை பயன்படுத்தி தொழிலில் அலைச்சல்கள் இருந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு அந்த அனுபவத்தை எப்படி செய்கிறது, நமக்கு கிடைச்ச வாய்ப்பை எப்படி நம்ம பயன்படுத்திக்கிறது அப்படின்னு நம்ம கிடைக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி வெகு அழகாக இந்த 1.5 வருஷத்தில் ஒரு பதவி அடைஞ்சிடலாம். அந்த பதவியில் உயர்வு அடைஞ்சிடலாம். நம்மளுமே நம்ம வாழ்க்கை தரம், நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், நம்மளுடைய அசட், இது எல்லாமே ஒரு சொத்து சேர்த்துறது எல்லாமே நடக்கும். எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி ரொம்ப பிரமாதமான காலமாக இருக்குது. ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் முடிஞ்சால் நவகிரக சன்னதிக்கு போயிட்டு வர்றது பண்ணுங்க. ஏன்னா இப்போது பார்த்தீங்கன்னா ராகு கேது உடைய சூழ்நிலையில் மேலும் சனி மற்றும் குரு இவங்களுடைய அமைப்புகளும் இருக்குது. சேர்ந்து இயங்குறதுனால குரு வேணும். எதுக்காக? ஒரு வீடு வாங்கணும், சொத்து சேரணும்னா கண்டிப்பாக குருவின் அம்சம் வேணும். கரெக்டுங்களா? அதே போல் செவ்வாய் இடம் சம்பந்தமாக வரும்போது செவ்வாயுடைய அமைப்பு வேணும். வண்டி வாகன யோகம் அப்படின்னு வரும்பொழுது சனியினுடைய யோகம் வேணும். அப்போது நீங்கள் பொதுவாக என்ன பண்ணணும், ரிஷபராசிக்காரர்கள் மெயினாக நான் சொல்கிறேன், கண்டிப்பாக போய் நவகிரக சன்னதியை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு வலம் வந்து வருவது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஒரு திருப்தியும் தெளிவான ஒரு பாதையும் கிடைக்கும். வாழ்த்துக்கள். தங்களுடைய ஜாதகம் பார்த்து பலன்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய தசா புத்திக்கு தகுந்த மாதிரி, கோச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய பலன்கள் மாறுபடும். அப்படி உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கணும் ஜாதகம் பார்த்தோன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு என்ன கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம உங்களோட ஜாதகத்தை பார்த்து கரெக்டான ஆலோசனைகளையும் அடுத்து வரக்கூடிய விஷயங்களை எப்படி கையாளுறது அப்படிங்கிறதுக்கு எல்லா வழிமுறைகளையும் எளிய வாழ்வியல் பரிகாரங்கள், டெய்லி நம்மளுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மாற்றம் செய்கிறதன் மூலமாகவே நிறைய முன்னேற்றங்களை அடையலாம். அதெல்லாமே உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஆலோசனை வழங்க காத்திருக்கிறேன். நன்றி. rahu ketu peyarchi பலன்கள். மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகுவும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இப்போது சனியினுடைய வீட்டில் ராகு வர்றது அப்படிங்கிறது என்ன நடக்கும்னா, கும்ப வீட்டுக்கு வராரு. ஒரு மிகுந்த நிறைவு பெறக்கூடிய வீடு கும்பம் அப்படிங்கிறது. அங்கே வரும்பொழுது தன் சார்ந்த விஷயம், தன் குடும்பம் சார்ந்த விஷயத்தை தாண்டி மக்கள் சார்ந்து ஒரு பெரிய பெரிய விஷயங்களையும் பொதுவான வாழ்க்கையிலும் ஈடுபடக்கூடிய வாய்ப்பை நிறையா கொடுப்பார் ராகு பகவான். தன் இடம் விட்டு இடம்பெயர்ந்து சென்று வேலை செய்கிறது, வெளியே புதிய நபர்களை சந்திப்பது, அவர்களுக்கு பயன்படும்படி நம்ம செஞ்சு கொடுக்கறது, அதில் நம்ம பலன் அடைவது. இப்படி ராகு கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு அந்த நிறைவான விஷயங்களை செய்வதற்கும் நல்ல பெயர் இருக்கக்கூடிய வாய்ப்புகளையும் தருவதற்கும் செஞ்சு தருவார். இதுவே கேதுவானவர் எங்கே வர்றாரு? சிம்மத்துக்கு. சிம்மம்னா என்ன? அதிகாரம், அந்தஸ்து, பதவி. ஆனால் இதோட நமக்கெல்லாம் தெரியும் தான் அந்த பதவி எடுத்துருவோம், நமக்கெல்லாம் தெரியும் தான் அந்த அந்தஸ்துக்கு வந்துடுவோம், கரெக்டாக? ஆனால் வந்ததுக்கப்புறம் இது பத்தலை, இன்னி வேணும், இன்னி ஞானம் வேணும், இன்னும் நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வை கூடவே கொடுப்பார். எந்த ஒரு உயரதிகாரியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் சரி, தன்னுடைய சார்ந்தவர்களை சிந்தித்து அவர்களிடமிருந்து ஒரு ஐடியா கேட்டு ஒரு ஆலோசனை செஞ்சு தான் செயல்படுத்த முடியும். அப்போது நம்மை உயர்த்தவும் செய்து நம்ம கூட இருக்கிறவங்களை எல்லாம் புரிஞ்சிட்டு நம்ம சூழ்நிலையும் புரிஞ்சு சிந்தனா சக்தியோடு செயல்பட வைக்கக்கூடியவர் கேது. இப்போ சிம்மத்தில் வரவர் அதான் பண்ணுவார். இது ஒரு பொதுவான பலன்.